ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சிட்ருக்கோம். இன்றைய தினம் 47வது நாமாவளியாக ஓம் ஆபத்விநாசகாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி ஆபத்துகளை அழிப்பவராக வர்ணிக்கிறது. ஆபத் அப்படின்னா சங்கடம், ஆபத்து, பல்வேறு விதமான எதிர்பாராத துன்பங்கள் எல்லாம் வருது இல்லையா, அதையெல்லாம் விநாசனம் அழிப்பவர் முருகப்பெருமான். ஏன்னா அவருடைய அவதாரமே அசுர சக்திகளை எல்லாம் அழிப்பதற்காக தான் அவருடைய ஜனனமே. அப்போ பல்வேறு விதமான சங்கடங்கள் எதால் வரும் அப்படின்னா அதற்கு காரணமான அந்த வினையையே அழிப்பவர் முருகப்பெருமான். அதனால்தான் கந்தர் அலங்காரத்தில் வர்ணிக்கும் பொழுது விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே அப்படின்னு வர்ணிப்பார். நம்ம சரீரத்தில் சர்வேந்திரியானாம் நயனம் பிரதானம், இந்திரியங்களில் கண்ணு முக்கியமானது. அதனால தான் இறைவனே கண்ணே கண்மணியே அப்படியெல்லாம் வர்ணிக்கிற அடியார்கள்லாம். அப்படி இந்த கண் தான் நமக்கு மேடு பள்ளம், சுகம் துக்கம், நல்லது கெட்டது எல்லாத்தையும் நமக்கு உணர்த்தி அதிலிருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு துணையாக இருக்குது. அப்பேற்பட்ட அந்த விழிக்கு துணை முருகப்பெருமானுடைய திருமலர் பாதங்கள் நம்மளுடைய கண்ணுக்கு துணையாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட மெய்மை குன்றா மொழிக்கு, அதாவது சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் இதெல்லாம் சத்தியஸ்வரூபமாக இருக்கணும். அதுக்கு துணை எது அப்படின்னா முருகா எனும் நாமங்கள். அந்த முருகா அப்படின்னா அவ்வளவு நன்மைகள் அந்த உயிருக்கு கிடைச்சிடும். அதன் பயனாக முன்பு செய்த பழிக்கு துணை, நம்மளுடைய பிறப்பு எடுக்கும்போது வரக்கூடிய வினைகள் இதெல்லாம் அந்த பழி பாபங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி அதை எல்லாத்தையும் போக்குறதுக்கு அவர் பன்னீர் புயத்தோடு காட்சி கொடுக்குறாராம். பயந்த தனி வழிக்கு அவருடைய அந்த தனி வழியாக ஒவ்வொரு உயிர்களும் இந்த வாழ்க்கையில் எத்தனையோ சொந்த பந்தங்கள் எல்லாம் இருந்தாலும் அந்தந்த ஜீவன் செய்த வினை அந்த ஜீவனோடு தனித்து இருக்கும். இப்போ ஒரு குடும்பத்துக்காக ஒரு குடும்ப தலைவன் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவன் செய்யக்கூடிய நல்வினை தீவினையை அந்த ஜீவன் தான் அனுபவிச்சாகணும்.
நம்ம வால்மீகி ராமாயணம் எழுதினார்லே, அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவர் வழிபறி கொள்ளையனாக இருக்கார். அப்போ அவரை திருத்தி நாரதர் உன்னுடைய வினையை உன்னை கூட இருந்தவா யாரா வாங்கிப்பாளா கேளு, நீ செய்த பாபத்தை அப்படின்னும் பொழுது எல்லாரும் நவுந்துடுறா. தாய், தந்தை, தான் பெற்ற மக்கள், குழந்தைங்க எல்லாரும். அப்போ அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஞானம் வந்து நாரதருடைய அனுகிரகத்தால் மரா மரான்னு அந்த உபதேசத்தை வாங்கிட்டு ராமநாமத்தால் புற்று வர்ற வரையிலும் அதிலே மன திட சங்கல்பத்தோடு இருந்து அவருக்கு அப்பேற்பட்ட பாக்கியம் கிடச்சிது. அப்போ அந்த வினைகள், பழ வினைகள் எல்லாம் ஒவ்வொரு உயிர் கூட வந்துட்டே இருக்கும். அதுக்கு துணை முருகப்பெருமானுடைய 12 தோள்களும் அவருடைய அனுகிரகம். நம்ம சஞ்சித வினை அப்படின்றது முற்பிறப்புலேருந்து வரக்கூடியது. ஆகாமியம் அப்படின்றது இந்த பூமியில் பிறந்து நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள். அப்போ அதெல்லாம் நமக்கு வந்து பல்வேறு விதமான துன்பங்களாக, ஆபத்துகளாக வாழ்க்கையில் வரும். அப்போ அந்த சமயத்தில் நம்ம கண்மணியாக இருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியவர் முருகப்பெருமான் அப்படின்றத தான் வர்ணிக்கிறது. வேல் வகுப்பில் அழகாக சொல்லுவார், தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்து மறு கடுத்திரவு பகற்றுணையதாகும் அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இருந்தால் எப்பேற்பட்ட பயங்கள், ஆபத்துகள் இதெல்லாம் இருந்து நம்மளை காப்பாற்றி நமக்கு அனுகிரக மூர்த்தியாக முருகப்பெருமான் நமக்கு வழித்துணையாக இருப்பார் அப்படின்ற தத்துவங்கள். அதனால தான் அடியார்கள்லாம் அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரன் தோன்றில் வேல் தோன்றும், நெஞ்சில் ஒருகால் நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்றோதுவார் முன். அதனுடைய தத்துவங்கள் பலவிதமான விசேஷ தத்துவங்கள் நிறைந்தது இந்த பாடல். இந்த அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் அப்படின்னா சிவபெருமான் வரலன்னா, அஞ்சு முகமுடைய சிவபெருமான் வரலன்னா ஆறு முகம் தோன்றுமான்னா தத்துவார்த்தம் என்னென்னா, அந்த ஐம்புலன்களும் தோன்றில் அப்படின்னா ஐம்புலன்களும் பலம் இழக்கும் பொழுது ஆறுமுகப் பெருமானாக தோன்றி அந்த உயிருக்கு முக்திக்கு ஒரு வித்தாக துணையாக இருப்பார்ன்றது தத்துவார்த்தம். அப்படி முருகப்பெருமான இந்த நாமாவளி ஆபத்து சங்கடங்களை விநாசம் அழிப்பவராக முருகப்பெருமான இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் ஆபத் விநாசகாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.